என் பேர் ரேவதி, என் கணவர் பெயர் எம் கே செல்வகுமார். நான் திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் வட்டம் கழுகரை கிராமத்திலிருந்து வந்திருக்கேங்க. என் கணவரை இழந்ததுக்கு அப்புறம் என் குழந்தையில வச்சுட்டு நான் ரொம்ப மிகவும் வறிய நிலையில இருந்தேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களும் இந்த பணி நியமன ஆணை கொடுத்தது மூலியமா என் குடும்பம் வறிய நிலையிலிருந்து மீண்டு வரும். இந்த பணி நியமன ஆணை கொடுத்ததுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க.
இந்த பணி உங்களுக்கு எவ்வளோ சேலஞ்சிங்காக இருக்கும் நடத்துனர்?
ஒரு பெண் ப நடத்துனராக இருக்கிறது சேலஞ்சிங் தான். அதுவும் தாண்டி நாங்கள் ஜெயிப்போங்கிற நம்பிக்கையில் இந்த பணி நியமன ஆணை வாங்கியிருக்கிறோம். நன்றிங்க.
என் பேர் ரூபா. நான் நீலகிரி மாவட்டத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் தொரைட்டு கிராமத்தில் வாழ்ந்திருந்தோம். எனக்கு எங்கள் அப்பா கண்டக்டராக இருந்தார், அம்மா ஆஃபீஸ் ஸ்டாஃபாக இருந்தாங்க. இருவரும் இறந்து எங்கள் குடும்பம் ரொம்ப வறுமையில் வாழ் இருந்தது. இப்போ வந்து கோ போக்குவரத்து அமைச்சரும் முதலமைச்சரும் எங்களுக்கு இந்த பணி வழங்கியது ரொம்ப நன்றி.
எந்த அளவுக்கு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அந்த கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருக்கு?
இது வந்து ஒவ்வொரு பெண்மணியும் வந்து முன்னாடி வந்து நிற்கிறதுக்கான இதுதான் சார், ஒரு சேலஞ்சிங்.
ஸ்வேதா. நான் வந்து பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் முடிச்சிருக்கேன். அப்பா இறந்து பதினோரு வருஷம் ஆச்சு. நாங்கள் வந்து பொள்ளாச்சி மாவ பொள்ளாச்சியில் வந்து நாங்கள் வாழைக்கொம்பு அப்படிங்கிற கிராமத்தில் தான் நாங்கள் இருந்தோம். ரொம்ப வருஷம் ஆகி வந்து எல்லாத்துக்கும் ட்ரை பண்ணி கடைசியில் வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் நம்ம போக்குவரத்து துறை அமைச்சரும் சேர்ந்து எங்களுக்கு வந்து இந்த பணி நியமன ஆணையை கொடுத்துருக்காங்க. இது வந்து நான் வந்து ஃப்யூச்சரில் எனக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாத்துக்கும் ஒரு சேலஞ்சாகவும் நான் வந்து காமிப்பேன்னு சொல்லி இந்த இதை வந்து நான் சந்தோஷமாக பெற்றுக்கொள்வேன். உங்களுக்கு நன்றி.